வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. Vallal Paari பயிற்சி மையத்தில் நடைபெற்ற மாதிரி தேர்வின் விடைத்தாள். பெண்மைதான் தெய்வீக காட்சியடா என்றவர் பாரதியார். தத்துவம் பொதிந்த பாரதியின் படைப்பு ஞானரதம். ஷெல்லி கழகத்தை தோற்றுவித்தவர் பாரதி. பெண்மைதான் தெய்வீக காட்சியடா என்றவர் பாரதியார். பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதிதாசன் பிறந்த ஆண்டு 1891. பிரெஞ்சு இலக்கிய பாணியை பின்பற்றி பாரதிதாசன் படைத்த நூல் குடும்ப விளக்கு. சாவில் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றவர் பாரதிதாசன். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தமிழன் இதயம் என்னும் படைப்பின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. வழித்துணை என்னும் படைப்பின் ஆசிரியர் நா. பிச்சமூர்த்தி. பாலபாரதி எனப்பட்டவர் சுப்பிரமணிய யோகி. நாணல் என்னும் புனைப்பெயரில் கவிதை படைத்தவர் சீனிவாசராகவன். பாம்பும் பிடாரனும் என்னும் கவிதையின் ஆசிரியர் சீனிவாசராகவன். காந்தி மகான் காதை என்னும் படைப்பின் ஆசிரியர் கொத்தமங்கலம் சுப்பு. கோசலை குமரி என்னும் படைப்பின் ஆசிரியர் தமிழ் ஒளி. கவிதை எழுதாதே கடன்பட்டு சாகாதே என்றவர் எஸ்.டி. சுந்தரம். எழில் விருத்தம் என்னும் படைப்பின் ஆசிரியர் வாணிதாசன். மேரி மக்தலேனா என்னும் காப்பியத்தின் ஆசிரியர் சாத்துசு யோகி. திரைப்படமாக எடுக்கப்பட்ட நாமக்கல் கவிஞர் படைப்பு மலைக்கள்ளன். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.